வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. திருமணம் இது எல்லாருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான, சிலருக்கு வந்து ஈஸியாக நடக்கும், சிலருக்கு கஷ்டப்பட்டு நடக்கும், சிலருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கும், சிலருக்கு ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நடக்கும், சிலருக்கு ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நடக்கவே நடக்காது. ஒரு நண்பர் நாற்பத்தேழு வயசாயிடுச்சு, நல்ல மனிதர், எனக்கு வேண்டப்பட்டவர். போன வாரம் ஒரு பொண்ணு வந்தது, முப்பது வயசு, டென்த்து படிச்சிருக்கு, வீட்டில் தான் இருக்குது. அவங்க ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்க அப்பாவுக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா சம்பளம், அவ்வளோதான். சரி, இந்த பையன் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிறதுனால அவங்க அப்பாட்டையும் சொன்னேன், போனால் பொண்ணு வந்து மகாராணி மாதிரி வாழும், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க சொன்னேன். சரின்னு அவர் நேற்றுக்கு பத்து நாள் ஆச்சு. நேற்றுக்கு அந்த பையன் கூப்பிட்டு எப்போ சார் பார்க்கலான்னாரு. பொண்ணோட அப்பாட்ட கேட்டப்ப வேண்டாம் அப்படின்ட்டார். அவருக்கே வாழ்க்கை வெறுத்து போயிடுச்சு. சரி, இன்னொரு பொண்ணு, கொரோனாவோட அந்த பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசு, கணவர் இறந்து போயிட்டார், பத்து வயசுல பையன் இருக்கான். அந்த பொண்ணு பொதுவாகவே என்கிட்ட மனசு விட்டு சொல்லிருச்சு, சரி எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. இருந்தாலும் நான் அவர்கிட்ட சொன்னேன், இருந்தாலும் பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னாரு. அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிருச்சு. பாருங்க எப்படியெல்லாம் பாருங்க, எவ்வளோ அவர் லிபரலாக கீழே இறங்கி வந்தால் கூட திருமணம் ஆகவில்லை. இதுக்கு என்னடா காரணம்? அவருக்கு எந்த பழக்க வழக்கமும் கிடையாது, பீடி சிகரெட்டு ட்ரிங்க்ஸ் கிடையாது, ரொம்ப அமைதியானவர். எனக்கு ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக அவரை வந்து தெரியும். எந்த வகையில் ஆய்வு செய்து பார்த்தாலும் ஏதோ ஒரு காலகட்டத்திலேயாவது திருமணம் நடந்து தான் தீரணும். என்ன பண்ணுறது? பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. இப்போவும் அவங்க அப்பா தகப்பனாருக்கு வந்து ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு, இறந்து பார்த்தா ஒரு ஆறு மாதம் ஆகுது. ஸோ ஒரு கெட்ட காரியம் நடக்கிறப்ப ஒரு நல்ல காரியம் வந்து நடந்தே தீரணும். இது சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்து கூட அவருக்கு பாருங்க நடக்கலை. அவர் ஹாரோஸ்கோப்பை பார்த்தாலும் லக்னத்தில் மாந்தி, லக்னத்தில் மாந்தி இருந்தாவே தடை தாமதம் ஏற்படும், சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏழாம் அதிபதி வந்து செவ்வாய். ஏழாம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து எட்டாம் வீட்டில் போய் உட்காந்துருக்கார். பன்னெண்டுல ராகு, குடும்பஸ்தானம் ஒத்து வராது. லக்னத்துல மாந்தி. ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமே அவருக்கு செவ்வாய் தான் வர்றாங்க. ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரியவர் எட்டாம் வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. வேற யாராவது லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்க தானே? இல்லை இல்லை. வியாழன் குரு மட்டும்தான் சுபகிரகத்தினுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது ஐந்தாம் பார்வையாக இருக்கிறது. இதுதான் அவருடைய ஹாரஸ்கோப். எல்லாம் எந்த வகையில் ஆய்வு பண்ணி பார்த்தாலும் இப்போ இருக்கிற கோச்சார குரு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்துலேருந்து ரெண்டாம் பார்வையாக வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்கிறார். இறைவன் தான் அவருக்கு வழிகாட்டணும். ஏன் சொல்கிறேன்னா, திருமணங்கிறது வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுங்கிறது நூறு சதவீதம் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன்.